ஆன்லைன் மூலம் எப்படி வரி செலுத்துவது? OTPP என்பது இலங்கை உள்நாட்டு இறைவரி திணைக்களம் அறிமுகப்படுத்திய ஆன்லைன் வரி செலுத்தும் தளமாகும். இந்த முறையை பயன்படுத்தி வங்கி அல்லது அருகிலுள்ள IRD அலுவலகத்துக்கு செல்லாமல் நாம் வீட்டிலிருந்தே எளிதாக வரிகளை செலுத்த முடியும். இலங்கையில் உள்ள பல வங்கிகள் தங்களது இணைய வங்கி சேவையின் மூலம் இந்த வரி செலுத்தும் வசதியை வழங்குகின்றன. ஆன்லைன் மூலம் வரி செலுத்த நீங்கள் உங்கள் பெயரில் அல்லது உங்கள் வங்கி நிறுவனத்தின் பெயரில் வங்கிக் கணக்கை வைத்திருத்தல் மற்றும் இணைய வங்கி சேவையை அணுகுவதற்கான சான்றுகளை பெற்றிருத்தல் அவசியம். மேலும் நீங்கள் உங்கள் வரி செலுத்துனர் அடையாள இலக்கம், கொடுப்பனவு காலப்பகுதி குறியீடு, மதிப்பீட்டு காலப்பகுதி குறியீடு, வரி வகை மற்றும் நீங்கள் செலுத்த விரும்பும் கொடுப்பனவுக்குரிய டின் இலக்கம் ஆகியவற்றை தெரிந்திருக்க வேண்டும். முதலில் உங்கள் வங்கியின் இணையதளத்தை பார்வையிடவும். பின்னர் இணைய வங்கியை தேர்ந்தெடுக்கவும். பின்னர் பயனர் பெயர் மற்றும் கடவுச்சொல்லை உள்ளிட்டு இணைய வங்கி சேவைக்கு உள்நுழைக. மெனுவின் இடது பக்கத்தில் உள்ள பேமெண்ட் என்பதை தேர்ந்தெடுக்கவும். சில வங்கி இணையதளங்களில் இது பில்லிங் என அழைக்கப்படுகிறது. அதற்கு பிறகு கவர்மெண்ட் பேமெண்ட் என்பதை தேர்ந்தெடுக்கவும். பின்னர் நீங்கள் பணம் செலுத்த விரும்பும் கணக்கை தேர்ந்தெடுக்கவும். பெறுநர்களின் பட்டியலில் இருந்து உள்நாட்டு இறைவரி திணைக்களத்தை தேர்ந்தெடுக்கவும். அதன் பின் கண்டினியூ பொத்தானை அழுத்தவும். அதற்கு பிறகு உங்கள் தொலைபேசி அல்லது மின்னஞ்சலில் OTP எண்ணை பெறுவீர்கள். அந்த எண்ணை இணைய பக்கத்தில் உள்ளிட்டு கன்ஃபார்ம் செய்யவும். அதன் பிறகு ப்ரொசீட் டு பே என்பதை அழுத்தவும். அடுத்து சில விவரங்களை நீங்கள் நிரப்ப வேண்டும். முதலில் நாம் வரி செலுத்துனர் அடையாள இலக்கம், அதாவது டின்னை உள்ளிட வேண்டும். அடுத்த கட்டத்தில் வரி வகையை தேர்ந்தெடுக்க வேண்டும். அடுத்ததாக கொடுப்பனவு வகையை தேர்ந்தெடுக்கவும். அதற்கு பிறகு சரியான மதிப்பீட்டு கொடுப்பனவு கால பகுதி குறியீட்டை தேர்ந்தெடுக்க வேண்டும். பின்பு சப்மிட் பொத்தானை அழுத்தவும். நீங்கள் உள்ளீடு செய்த தகவல்கள் சரியாக இருந்தால் கட்டணங்களின் பட்டியல் காட்டப்படும். உங்கள் தகவல் உள்ளீடு தவறாக இருந்தால் ஒரு பிழை செய்தி காட்டப்படும். இதிலிருந்து சரியான கொடுப்பனவை தேர்ந்தெடுத்து செயல்முறையை தொடரவும். அடுத்ததாக செலுத்த வேண்டிய தொகையை உள்ளீடு செய்ய வேண்டும். நாம் சுய மதிப்பீட்டின் அடிப்படையில் செலுத்தாத கட்டணமாக இருந்தால் அபராதத் தொகையையும் வட்டித் தொகையையும் தனித்தனியாக உள்ளீடு செய்ய வேண்டும். சரியான கட்டணம் தேர்ந்தெடுக்கப்பட்டதா, செலுத்த வேண்டிய தொகை சரியாக உள்ளதா என்பதனை மீண்டும் சரிபார்த்து பே டு IRD பொத்தானை அழுத்தவும்.
வெற்றிகரமாக பணம் செலுத்தப்பட்டவுடன் ஒரு ரசீது உருவாக்கப்படும். இந்த ரசீதை எதிர்கால குறிப்புக்காக நாம் அதை எங்கள் சாதனத்தில் சேமிக்க முடியும். இப்போது நீங்கள் இந்த விண்டோவினை மூடி உங்கள் இணைய வங்கி தளத்திலிருந்து பாதுகாப்பாக வெளியேறலாம். மேலதிக தகவல்களுக்கு IRD அழைப்பு நிலையத்தை 1944 என்னும் இலக்கத்தில் தொடர்பு கொள்ளலாம்.